மயிலாடுதுறையில் பூம்புகார் சீர்காழி சாலையை இணைக்கும் பழுதடைந்த கூட்டுறவு நகர் வலம்புரி நகர் பிரதான சாலையை சீரமைத்து புதிய தார் சாலை அமைத்து தராவிட்டால் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மிகப்பெரிய அளவில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே வல்லாள நகரம் ஊராட்சியில் சீர்காழி பூம்புகார் சாலையை இணைக்கும் கூட்டுறவு நகர் மற்றும் வலம்புரி நகர் பிரதான சாலை வாகனங்களில் செல்ல முடியாத அளவில் மிகவும் பாழடைந்து மோசமாக உள்ளது. இந்த சாலையை செப்பனிட்டு புதிய தார் சாலை அமைத்து பிரதான சாலையை இணைக்கும் உடைந்த பாலத்தை சரி செய்து தர வேண்டி கிராம சபை கூட்டம், மக்களை தேடி முதல்வர் முகாம், எம்எல்ஏ, எம்பி, மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடமும் மனு அளித்து புதிய தார் சாலை அமைத்து தர கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் கூட்டுறவு நகர்வாசிகள் சங்கம், வலம்புரி நகர் சங்கத்தினர் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சீர்காழி சிதம்பரம் செல்லும் பிரதான சாலையில் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் நடத்த உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
சங்கமும் இணைந்து இன்றைய தினம் பூம்புகார் ரோடு சீர்காழி சாலை இணைக்கும் சாலையை தார் சாலை வேண்டி இன்று கலெக்டரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். இந்த தார் சாலை வேண்டி பல முறை போராட்டம் நடத்தியும் எந்தவித பலனும் இல்லாமல் போயிற்று. அதனால் கடைசி முறையாக கலெக்டரிடம் மனு கொடுத்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சாலை மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் சேந்தங்குடி ஆர்ச் அருகில் நடைபெற இருக்கின்றது. அதற்காக இது கலெக்டரிடம் கூட்டுறவு நகரவாசிகள் சங்கமும் வலம்புரி நகரவாசிகள் சங்கமும் இணைந்து மனு கொடுத்துள்ளோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.